ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா eleventh standard Bio Zoology இருக்கக்கூடிய புக்கில் இருக்கக்கூடிய லெசன்ஸில் தான் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய லெசன் தேர்ட் லெசன் திசு அளவிலான கட்டமைப்பு அப்படிங்கிற பாடம். ஸோ இதில் உள்ள மொத்தம் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் கிட்ட இருக்குது. அதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உயிரினங்களின் கட்டமைப்பு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திசுக்கள் தான். ஸோ திசுக்கள் தான் உயிரினங்களின் கட்டமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. திசுக்களை பற்றி படிக்கக்கூடிய அறிவியல் பிரிவுக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாலஜி. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹிஸ்டாலஜி அப்படிங்கிறது தான் வந்து திசுக்களை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு. அடுத்து பொறுத்த சொல்லியிருக்காங்க. எபித்திலிய திசு, எபித்திலிய திசு வந்து எதுக்கு வந்து உதவுது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ எபித்திலிய திசு வந்து உரையாக செயல்படும். இணைப்பு திசு வந்து ஆதரவுக்கு, நரம்பு திசு வந்து கட்டுப்பாட்டுக்கு, தசை திசு வந்து இயக்கத்திற்கு பயன்படுகிறது. ஸோ இதுதான் வரும். ஸோ ஆன்சர் வந்து சி ஏ சிஏடிபி அப்படிங்கிறதான் கரெக்டாக மேட்ச் ஆகும். அடுத்து சிறுநீரக கிளாமருலஸ்களிலும் நுரையீரல்களின் காற்று பைகளிலும் காணப்படக்கூடிய எபித்திலிய திசு வகை. நிறைய வகை இருக்கு எபித்திலிய திசுக்கள்ல. அதுல சிறுநீரக கிளாமருலஸ்லையும் நுரையீரலோட காற்று பையிலையும் என்ன வடிவத்துல எபித்திலிய திசு இருக்கு அப்படின்னா தட்டை வடிவ எபித்திலியம் வகை இருக்கு. அடுத்து சிறுநீரக குழல்களிலும் அண்டக பரப்புகளிலும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிறுநீரக குழல்களிலும் அண்டத்தோட பரப்புகளிலும் என்ன வகையான எபித்திலிய திசு காணப்படுது அப்படின்னா கனசதுர வடிவ எபித்திலியம். அடுத்து கீழ்கண்ட எந்த வகை எபித்திலிய செல்கள் செரிமான மண்டல பகுதியின் உறிஞ்சும் தன்மையுடைய செல்களின் உச்சி பரப்பில் மைக்ரோர மைக்ரோவில்லை என்னும் நீட்சிகளாகவும் பாதுகாப்பிற்கான கோழை பொருளை சுரக்கக்கூடிய கோப்பை வடிவ செல்களாகவும் மாறுபாடு அடைந்துள்ளது. ஸோ எந்த மாதிரியான செல்கள் வந்து மைக்ரோவில்லை எண்ணக்கூடிய நீட்சியாகவும் அதே மாதிரி கோழை பொருளை சுரக்கக்கூடிய கோப்பை வடிவ செல்லாகவும் மாறுபடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூண் வடிவ எபித்தீலியம். ஸோ இது ஒரு வகையிலிருந்து இன்னொரு வடிவ செல்லாக மாறக்கூடியது தூண் வடிவ எபித்தீலியம். அடுத்து வியர்வை சுரப்பி குழல்கள், பால் சுரப்பிகள், இதுல எந்த வகையான எபித்தீலிய திசு வகை காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு கனசதுர வடிவ எபித்தீலியம். ஸோ இது வந்து வியர்வை சுரப்பிகளும் பால் சுரப்பிகளிலும் காணப்படுகிறது. அடுத்து நிறைய கூற்றுகள் கொடுத்துருக்காங்க, அதுல சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ உடல் முழுவதும் பரவி காணப்படும் இணைப்பு திசுவானது கருக்கோளத்தின் நடு அடுக்கிலிருந்து தோன்றியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கரெக்ட். அடுத்து நாரிழைகள் எனப்படும் இணைப்பு திசுக்கள் தாங்கும் அமைப்பாக இருக்கு. நாரிழைகள் நாரிழைகள் அப்படிங்கிற என்னது திசுக்கள் வந்து தாங்கும் அமைப்பாக இருக்கு. சிறப்பு வகை இணைப்பு திசுக்கள் அப்படின்னா என்னென்னா குருத்தெலும்பு, எலும்பு, ரத்தம், இது எல்லாத்தையும் சேர்த்ததா சிறப்பு வகை இணைப்பு திசுக்கள். ஸோ இது மூணுமே கரெக்டு.
அடுத்து தோலுக்கு அடியில் காணப்படக்கூடிய திசு எதுன்னு பார்த்தீங்கன்னா அடிப்போ திசு இல்லைன்னா கொழுப்பு திசு அப்படின்னு சொல்லுவாங்க. அடிப்போஸ்னாலே கொழுப்பு. ஓகேவா? ஸோ தோலுக்கு அடியில் காணப்படக்கூடிய திசு எதுன்னு கேட்டாங்கன்னா அடிப்போஸ் திசு. எண்ணற்ற மைட்டோகாண்ட்ரியாக்களை கொண்ட அடிப்போஸ் திசுவானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நிறைய மைட்டோகாண்ட்ரியாக்கள் வந்து அடிப்போஸ் திசுல இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பேருனா பழுப்பு அடிப்போஸ் திசு. ஸோ வெள்ளை கலர்லையும் இருக்கும், வெள்ளை அடிப்போஸ் திசு அப்படின்னு இருக்கும், பழுப்பு அடிப்போஸ் திசுன்னு இருக்கும். ஸோ பழுப்பு அடிப்போஸ் திசுல தான் நிறைய மைட்டோகாண்ட்ரியாக்கள் இருக்கு. அடர்ந்த சீரான இணைப்பு திசுக்களில் முக்கிய பொருளாக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலாஜன் இழைகள். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடர்ந்த சீரான இணைப்பு திசுக்கள்ல எது வந்து முக்கிய பொருளா இருக்குன்னா கொலாஜன் இழைகள். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. பைப்ரோபிளாஸ்ட் வந்து எலும்பு தசையையும் எலும்பையும் இணைக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எலும்பையும் எலும்போட தசையையும் இணைக்கக்கூடியது பைப்ரோபிளாஸ்ட், அது கரெக்ட். அடுத்து எலும்பு தசைகளோடு எலும்பை இணைப்பது. எலும்பு தசையோட எலும்பை இணைக்கக்கூடியது வந்து தசை நார்கள். ஓகேவா? எலும்பு இணைப்பு நார்கள் ஒரு எலும்பை மற்றொரு எலும்போட இணைக்குது. ஸோ தசை நார்கள் வந்து எலும்பு தசையோட எலும்பை இணைக்குது. எலும்பு இணைப்பு நார்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு எலும்பையும் இன்னொரு எலும்பையும் ஜாயின் பண்ணக்கூடியது. ஸோ இதில் தவறுங்கிறது எதுவுமே கிடையாது, எல்லாமே கரெக்டு தான். தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது இது வந்து நிறைய நோய் குறைபாடுகள் கொடுத்து அது எதனால ஏற்படுகிறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. Ehlers Dans Danlos syndrome, Ehlers Danlos சிண்ட்ரோம்ங்கிற நோய் வந்து கொலாஜன் உற்பத்தி குறைபாட்டினால ஏற்படுகிறது, இது கரெக்டு. அடுத்து ஸ்டிக்லர் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது முகத்தசைகள்ல ஏற்படக்கூடிய குறைபாடு. ஸோ இது கரெக்டு தான். அடுத்து ராப்டோமயோசார்கோமா, இது வந்து மென் திசுக்களில் குறைபாடு இருப்பதா வந்து ராப்டோமயோசார்கோமாவுக்கு காரணமா இருக்கு. ஸோ இது மூணுமே கரெக்டு தான். தப்பானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், இது சிறுநீரக குறைபாடுன்னு சொல்லியிருக்காங்க, தப்பு. ஆர்த்ரைட்டிஸ்னாலே மூட்டுகள்ல பலவீனம், ஸோ அதுதான் வந்து வரும், இது தவறு. அடுத்து ஜோஹரன் சிண்ட்ரோம் அப்படிங்கிறது உமிழ்நீரும் கண்ணீர் சுரப்பையும் பாதிக்கக்கூடிய நோய் தான் வந்து ஜோஹரன் சிண்ட்ரோம். அடுத்து முழங்கையில் இருந்து மணிக்கட்டு வரை நீளும் குறுகிய தசைகள் யாவை? ஸோ முழங்கையில இருந்து மணிக்கட்டு வரைக்கும் இருக்கு இல்லையா, அதுல சின்ன தசைகள் இருக்குமா, குறுகிய தசைகள், அதுக்கு பேர் வந்து பால்மரிஸ் தசை. அடுத்து தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பார்க்கின்சன் நோய் அப்படிங்கிற நோய் வந்து நரம்பு மண்டலத்துல குறைபாடு ஏற்படுவது, அது கரெக்ட் தான். அல்சீமியர் நோய்ங்கிறது மறந்து போறது, அது எதனால ஏற்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நரம்பு செல் சிதைவு. ஓகேவா?
நரம்பு செல் சிதைவுனால ஏற்படுகிறது. இங்கே வந்து பயாப்சி, பயிற்சி இல்லை, பயாப்சி ஸ்பெல்லிங் மிஸ்டேக். பயாப்சி அப்படின்னா என்னன்னா உயிருள்ள உடலில் இருந்து திசு எடுப்பது. பயாப்சி இந்த கேன்சர் செல்கள்லாம் இரு வளர்ந்துருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உடம்புல அந்த கேன்சர் பாதிக்கப்பட்டதோட திசுவை வந்து எடுப்பாங்க. அப்போ உயிருள்ள உடல்ல இருந்து திசு எடுப்பதுதான் பயாப்சி, அது கரெக்ட். ஆனா ஆட்டாப்சி அப்படிங்கிறது குற்றங்களை துப்பறியும் திசுவியல் தொழில்நுட்பம்னு சொல்லியிருக்காங்க, தப்பு. ஆட்டாப்சிங்கிறது வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்களே, அது இறந்த உடல்கள்ல சோதனை பண்ணி அது எதனால இறந்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் ஆட்டாப்சி. ஸோ இப்போ இதுதான் தவறு. திசுக்களுக்கிடையில் பொருட்கள் கசிவதை தடுக்கும் அமைப்பு. திசுக்களுக்கு இடையில கசிவதை தடுக்கக்கூடிய அமைப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இறுக்கமான சந்திப்புகள். ரொம்ப டைட்டா இருக்கிறதுனால தான் அந்த கசியறதுங்கிறது தடுக்குது. அடுத்து கனசதுர வடிவ எபித்திலியத்தின் முக்கிய பணி. ஸோ கனசதுர வடிவ எபித்திலியம் என்ன பண்ணும்னா சுரக்கும் உறிஞ்சும். இது ரெண்டுமே வந்து கனசதுர வடிவ எபித்திலிய திசுவோட முக்கியமான வேலை. பிறந்த குழந்தைகளில் உடல் நடுக்கம் ஏற்படுத்தாமல் வெப்ப உற்பத்தி செய்து உடல் வெப்பம் அதிகரிப்பது. ஸோ பிறந்தவுடனே அந்த குழந்தைகள் வந்து குளிர்ச்சியை உணராம வெப்பத்தை உணர வைப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பழுப்பு கொழுப்பு தான். அந்த அடிப்போஸ் திசுன்னு சொன்னோம் இல்லையா, பழுப்பு அடிப்போஸ் திசு, அதுதான். அது இருக்கிறதுனால தான் வந்து வெப்பம் அதிகரிக்கிறது குழந்தைகளோட உடல்ல. கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. மென் தசைகள் இயங்கு தசைகள் ஆகும் என்பது சரி. எலும்பு தசைகளை இயக்குவது போன்று மென் தசைகளை இயக்க இயலாது. எலும்பு தசைகள் வந்து மூவ் ஆகும், ஆனா அதே மாதிரி மென் தசைகளை இயக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் கரெக்ட் தான். இதயத்தில் மட்டுமே காணப்படும் சுருங்கி விரியும் தசைகள் இதய தசைகள். ஸோ இதய தசைகள் எங்க மட்டும்தான் காணப்படும்? இதயத்துல மட்டும்தான் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இது சுருங்கி விரியக்கூடிய தசைகள், இதுவும் கரெக்டு. நாலாவது ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? இரத்த குழாய்கள், இரைப்பை மற்றும் சிறுகுடல் போன்றவற்றின் சுவர்கள் எலும்பு தசைகளால் ஆனதுன்னு சொல்லியிருக்காங்க. எலும்பு தசைகளால் ஆனது கிடையாது. இரத்த குழாய்களும் இரைப்பை மற்றும் சிறுகுடல் இது எல்லாமே வந்து எலும்பு தசைகளால் ஆனதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் தவறு. ஓகேவா? அடுத்து நமது உடலில் உள்ள நரம்பு திசுவின் கன அளவில் பாதிக்கும் மேலாக எந்த வகையான செல்கள் காணப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா நியூரோக்ளியா செல்கள். ஸோ நம்ம நரம்பு திசுவில் அதிகமாக எந்த செல்கள் காணப்படுதுன்னா நியூரோக்ளியா செல்கள். அடுத்து ரத்தம் என்னும் ரத்தம் அப்படிங்கிறது வந்து பிளாஸ்மா இருக்கும், சிவப்பணுக்கள் இருக்கும், வெள்ளை அணுக்கள் இருக்கும், தட்டை செல்கள் இருக்கும். இது எல்லாத்தையும் கொண்ட எந்த வகையான திசு தான் ரத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரவ இணைப்பு திசு தான் வந்து ரத்தம். ஓகேவா? ஸோ இது ரொம்ப முக்கியம். ரத்தம் என்பது திரவ இணைப்பு திசு. அதில் பிளாஸ்மா, சிவப்பணு, வெள்ளையணு, தட்டை செல்கள் இதெல்லாமே இருக்குது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. தேர்ட் லெசனுக்குரிய இம்பார்ட்டன்ட் கொஷின் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் லெசன் பார்க்கலாம். ஸோ TNPSC Group டூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க அண்ட் TNUSRB SI எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், படிங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.